என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கிக் கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சமாதான பிரபு என்பதே. தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக மிகவும் அடக்குமுறைக்கும் சிறையிருப்புக்கும் உள்ளாக்கப்பட்டு வேதனையிலும் கண்ணீரிலும் நொந்து போய் வாழ்க்கையை இழந்து போன ஜனங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும்படியாக மேசியா இயேசுவின் வருகை பற்றி சொல்லுகிறார். வரப்போகிற இரட்சகரான மேசியா எப்படிப்பட்டவர் என்பதை பற்றி சொல்லுகிற இன்றைய தியான வசனமும் ஒரு தீர்க்க தரிசனம்தான். சுமக்க முடியாத நுகத்தை சுமந்து இருக்கிறவர்கள், போகும் பாதைக்கு வெளிச்சமில்லாமல் இருளில் கிடக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகள் என்னவென்றால், உங்களுக்காக ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார் என்பதே. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். இரட்சகரான இயேசு நம்முடைய வேதனைகளை அறிந்து நமக்காக யுத்தம் செய்கிறவராக, எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக, நித்திய பிதாவாக நம்முடன் கூடவே இருப்பார். எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் நம்மை விடுதலையாக்கி நமக்கு சமாதானத்தை கொடுப்பார் என்கிற வார்த்தைகள் இயேசுவின் பிறப்பின் மூலமாக நிறைவேறியுள்ளது. முழு உலகத்திற்கும் சமாதானம் கிடைக்கட்டும் என்று கர்த்தரை நோக்கி வேண்டுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, முழு உலகத்திற்கும் ரட்சிப்பையும் சமாதானத்தையும் தரும்படிக்கு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.